நம்ம சென்னை துறைமுகத்திலிருந்து 4 கிலோமீட்டருக்கு பக்கத்துல அதானிக்கு சொந்தமான 2 பாமாயில் கிடங்கு இருக்கு. இந்த கிடங்குகள் எப்படி கட்டப்பட்டுச்சு அப்படின்னா எந்த விதமான சட்ட விதிகளையும் பின்பற்றாமல் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு 2020லயே பசுமை தீர்ப்பாயம் வந்து ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது சுற்றுச்சூழலுக்கு ஆபத்தானது, இதை இடிக்கணும்னு பசுமை தீர்ப்பாயம் சொல்லியிருக்கு. இதை எதிர்த்து அதானி நிறுவனமும் அதானி நிறுவனத்தோட பார்ட்னரான KTV oil mill நிறுவனமும் உச்சநீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடர்ந்தாங்க. உச்சநீதிமன்றம் கடந்த பிப்ரவரி 1ஆம் தேதி என்ன தீர்ப்பு சொல்லியிருக்காங்க தெரியுமா? பசுமை தீர்ப்பாயம் சொன்னதா சரி, அதை நாங்கள் ஏற்கிறோம் அப்படின்னு அவங்க வந்து தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. சென்னையில் இருக்கக்கூடிய KTV oil mill அப்படிங்கிற கம்பெனி கூட அதானி நிறுவனம் ஒரு ஒப்பந்தம் போடுது. அந்த ஒப்பந்தம் என்ன அப்படின்னா, நம்ம 2 பேரும் சேர்ந்து பிசினஸ் பண்ணலாம், அதாவது ஜாயின் வெஞ்சர், ஆளுக்கு 50% முதலீடு போடலாம், ஆளுக்கு 50% லாபத்தை பிரிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஜாயின் வெஞ்சருக்குள்ள வர்றாங்க. அது என்ன பிசினஸ் அப்படின்னா, மலேசியாவிலிருந்து கப்பல் மூலியமா பாமாயில் குரூட் அப்படிங்கிற எண்ணெயை வந்து சென்னை துறைமுகத்துக்கு இறக்குமதி பண்ணி சென்னை ஹார்பர்ல இருந்து 4 கிலோமீட்டருக்கு தள்ளி இருக்கக்கூடிய திருச்சென்னக்குப்பம் அப்படிங்கிற ஒரு பகுதியில மிக ஜெய்ஜாண்டிக்கா ஒரு 2 ஆயில் கிடங்கை உருவாக்கி அதை அங்கே பாதுகாப்பாக வச்சு அங்கிருந்து கும்மிடிப்பூண்டியில் இருக்கக்கூடிய ரீஃபைனரி கொண்டு போய் பேக்கெட் போட்டு அதை விற்கிறது தான் பிஸ்னஸ் ஒப்பந்தமே. இந்த பிஸ்னஸை செய்யறதுக்காக அதானி நிறுவனமும் KTV oil மில்லும் என்ன பண்ணாங்க அப்படின்னா, சென்னை துறைமுகத்திலிருந்து 4 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய அந்த ஆயில் கிடங்குகளுக்கு எண்ணெய் எடுத்துட்டு போறதுக்காக பூமிக்குள்ளேயே பிரம்மாண்டமான பெரிய ஜெய்ஜாண்டிக்கா 2 குழாயை பதிச்சாங்க. இந்த குழாய் ஏறத்தாழ 6 கிலோமீட்டருக்கு பதிக்கப்பட்டிருக்கு. சென்னை துறைமுகத்துக்கு பாம் குரூட் ஆயில் வந்த உடனே அந்த குழாய் வழியே அப்படியே அனுப்பப்பட்டு அது திருச்சென்னக்குப்பத்தில் இருக்கக்கூடிய கிடங்குகளை வந்து பத்திரப்படுத்த வச்சு அதுக்கு பிறகு சுத்திகரித்து பேக்கெட் போட்டு விற்கப்படும். இந்த பிசினஸுக்காக லட்சக்கணக்கான மக்கள் வாழக்கூடிய வடசென்னை பகுதியில் பூமிக்கு அடியில 2 பிரம்மாண்டமான குழாய்கள் வந்து பதிக்கப்பட்டிருக்கு. இந்த குழாயில ஏற்கனவே டேமேஜ் ஆகி ஆயில் கசிஞ்சு மக்கள் வாழக்கூடிய பகுதியில் வந்து உள்ள புகுந்து மக்களோட அன்றாட வாழ்க்கை மிக மோசமாக ஏற்கனவே பாதிச்சிருக்கு. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா 2022 செப்டம்பரில் வட சென்னையில் தண்டையார்பேட்டை திருவொற்றியூர் பகுதியில் கூடிய மக்கள் வந்து நேரடியாக நடு ரோட்டில் வந்து போராடினாங்க. திடீர்னு தூங்கி காலையில் எந்திரிச்சு பார்த்தா அவங்க வீட்டு பகுதியில் பாமாயில் வந்து மண்ணுக்குள்ளிருந்து வந்திருக்கு. குறிப்பாக நீர்நிலைகளில் அவங்க குடி தண்ணியில் எல்லாத்துலேயும் வந்து இந்த பாமாயில் கலந்துருச்சு, எங்களால் தண்ணி குடிக்க முடியல, சமைச்சா சாப்பாடு நல்லா இருக்க மாட்டேங்குது, சாப்பாடே கெட்டு போயிருது அப்படின்னு அவங்க மனு எழுதி அரசாங்கத்திலலாம் கொடுத்தாங்க. பல ப்ரெஸ் மீட் எல்லாம் கொடுத்தாங்க. இந்த ஆயில் பைப் லைனும் அந்த ஆயில் கிடங்குகளும் அரசினுடைய எல்லா சட்ட விதிகளுக்கு உட்பட்டு தான் கட்டப்படுச்சா அப்படின்னா ஒரு மிகப்பெரிய கேள்வி இங்க இருக்கு. சென்னை துறைமுகமா இருக்கட்டும் இல்ல திருச்சென்னக்குப்பமா இருக்கட்டும், இந்த பகுதிகள் எல்லாமே முழுக்க முழுக்க கடலோர பகுதிகள். இது மாதிரியான எண்ணெய் பொருட்களை மண்ணுக்கு அடியில கொண்டு போகும்போது அது கடலை பாதிக்கும், மீன் வளத்தை பாதிக்கும்னு மக்கள் ஏற்கனவே போராடி இருக்காங்க. குறிப்பா எண்ணெய் கசிவு ஏற்பட்டப்பெல்லாம் ஏறத்தாழ ஒரு மாசம் வரைக்கும் மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்த பைப் லைன் போடுறதுக்காக நல்ல தண்ணி ஓடைக்குப்பம் அப்படிங்கிற ஏரியாவே மொத்தமா காலி பண்ணியிருக்காங்க. வழக்கமா பாத்தீங்கன்னா அரசுகிட்ட எல்லா கிளியரன்ஸ் வாங்கினதுக்கு பிறகுதான் இது மாதிரியான கிடங்குகளை வந்து கடலோர பகுதிகளை சுற்றுச்சூழல் சார்ந்து உருவாக்க முடியும். ஆனா இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த கிடங்கை உருவாக்குனதுக்கு பிறகுதான் முழுமையான சர்டிபிகேஷனுக்கு போறாங்க, அதாவது முழுமையான அப்ரூவலுக்கு போறாங்க. ஒரு சில இடத்துல மட்டும் அப்ரூவலை வாங்கிட்டு ஒட்டுமொத்தமா முழு அப்ரூவலை வாங்காம அவங்களுடைய ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணி ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா 2015 தான் இவங்க வந்து கோஸ்டல் கிளியரன்ஸுக்கு வந்து போறாங்க. அதாவது கடற்கரை மேலாண்மை மண்டலத்தினுடைய அப்ரூவலுக்கே போறாங்க. அப்ப கடற்கரை மேலாண்மை மண்டலத்துடைய முழுமையான அப்ரூவல் இல்லாம இந்த பணியை வந்து அவங்க செஞ்சிருக்காங்க. 2016 பாத்தீங்கன்னா இப்படி அரசுகிட்ட பர்மிஷனே வாங்காம கட்டப்பட்டிருக்காங்க இல்லையா, குறிப்பா கோஸ்டல் ரெகுலேஷன் ஜோன்ல எந்த விதமான கிளியரன்ஸ் வாங்காம இவங்க கட்டிக்கிட்டு இருக்காங்க, இதை நிறுத்தணும் அப்படின்னு பசுமை தீர்ப்பாயம் நேரடியா தீர்ப்பே சொல்லியிருக்கு. இது வயலேஷன், அதை ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. அதுவும் குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த 2016 சுற்றுச்சூழல் அமைச்சகத்தினுடைய எக்ஸ்பர்ட்ஸ் அப்ரைசல் கமிட்டி வந்து ஒரு விஷயத்தை தெளிவா வெளியே சொல்லுது. கோஸ்டல் ரெகுலேஷன் ஜோன்ல இது மாதிரியான விஷயங்களுக்கு ப்ரொவிஷன்ஸ் கிடையாது அப்படின்னு தெளிவா சொல்லுது. அதையும் தாண்டி தான் இவங்க இந்த நிறுவனங்களை வந்து உருவாக்கியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம 2014 இந்த அதானி நிறுவனத்தினோட பார்ட்னர் நிறுவனமா இருக்கக்கூடிய அந்த கேடிவி இருக்காங்க இல்லையா, இவங்க மேல ஏற்கனவே சுற்றுச்சூழல் சிக்கலுக்காக 25 லட்சம் ரூபாய் ஃபைன் வேற போடப்பட்டிருக்கு. அப்போ இந்த மாதிரியான நிறுவனங்கள்ட்ட வந்து சுற்றுச்சூழலை பத்தி பொருட்படுத்தாத ஒரு மனப்போக்கு தான் ஏற்கனவே தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கு. அதனோட வெளிப்பாடு தான் இந்த 25 லட்சம் ரூபாய் ஃபைன் வேற. இது மாதிரியான சூழ்நிலையில் தான் இந்தியாவினுடைய சுற்றுச்சூழல் அமைச்சகம் இருக்கு இல்லையா, அந்த சுற்றுச்சூழல் அமைச்சகம் கோஸ்டல் ரெகுலேஷன் ஜோன்ல ஒரு சில அமெண்ட்மெண்ட்ஸை கொண்டு வராங்க. அதாவது 2011 வருஷம் கோஸ்டல் ரெகுலேஷன் சட்டங்கள் இருக்கு பாத்தீங்களா, அதுல சில மாற்றங்களை கொண்டு வராங்க. அந்த மாற்றத்துல என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இது மாதிரியான நிறுவனங்கள் கிளியரன்ஸே இல்லாம உருவாக்கப்பட்டாலும் அரசுகிட்ட வந்து இந்த பர்மிஷனை வாங்கிக்கலாம். அதாவது இன்னும் ரொம்ப தெளிவா சொல்ல போனா, அப்போ உருவாக்குனதெல்லாம் உருவாக்கிட்டீங்க, ஓகே ரைட்டு பரவாயில்ல, ஆனா அதுக்கு பிறகு வந்து இப்ப கிளியரன்ஸை வாங்கிங்க, ஆனா இது ஒரு தடவை தான் நடக்கணும், திருப்பி திருப்பி இது நடக்கக்கூடாது அப்படின்னு சட்டத்தை இங்க அதானிக்கு ஏற்ற மாதிரி திருத்தி அமைக்கப்பட்டுருச்சு. அதானி குழுமம் அந்த சட்டத்தை பயன்படுத்தி 2019 வருஷத்துல கோஸ்டல் ரெகுலேஷன் ஜோன் இருந்து கிளியரன்ஸ் வாங்கிருச்சு. ஆனா பசுமை தீர்ப்பாயம் சும்மா இல்ல, அவங்க என்ன பண்ணாங்கன்னா இந்த கிளியரன்ஸே செல்லாது, இந்த ஆயில் கிடங்குகளை உடனடியாக இடிக்கணும், 3 மாசத்துக்குள்ள அந்த ஆயில் கிடங்கு இடிச்சிடணும் அப்படின்னு ஒரு தீர்ப்பை சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம அந்த நிறுவனம் அந்த ஆயில் கிடங்கு இடிக்கல அப்படின்னா Tamil Nadu coastal zone management authority இதை நேரடியாக தலையிட்டு அதை இடிச்சு எறியணும் அப்படின்னு வந்து பசுமை தீர்ப்பாயம் தீர்ப்பு சொல்லுச்சு. இதை எதிர்த்து தான் அதானி நிறுவனம் உச்சநீதிமன்றத்துக்கு போனாங்க. ஆனா உச்சநீதிமன்றம் கடந்த பிப்ரவரி 1ஆம் தேதி என்ன தீர்ப்பு கொடுத்திருக்கு அப்படின்னா, பசுமை தீர்ப்பாயம் என்ன சொல்லிச்சோ அதை நாங்க ஏத்துக்கிறோம். அதாவது பசுமை தீர்ப்பாயம் இந்த நிறுவனம் குறித்து என்ன தீர்ப்பு சொல்லிச்சோ அந்த தீர்ப்பை உச்சநீதிமன்றம் ஏத்துக்கிறதாக ஓப்பனா தீர்ப்பு சொல்லிட்டாங்க. அப்போ உச்சநீதிமன்றம் சொன்ன தீர்ப்பை ஏத்துக்கிட்டு பசுமை தீர்ப்பாயம் ஏற்கனவே சொல்லிச்சலையா ஒரு தீர்வு, அந்த தீர்வின் அடிப்படையில அந்த நிறுவனங்கள் அந்த எண்ணெய் கிடங்குகளை மூட போகுதா, இல்லை இடிச்செறிய போகுதா, இல்லை இவங்க செய்யலை அப்படின்னா தமிழ்நாடு கோஸ்டல் ஜோன் அத்தாரிட்டிஸ் இதை செய்ய போறாங்களா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி எழுந்திருக்கு.